ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சந்தோஷத்தை அள்ளி கொடுத்த சாயி இன்னைக்கு நிறைய சந்தோஷத்தை அள்ளி கொடுத்துட்டாரு. நாளைக்கும் கொஞ்சம் அள்ளி கொடுக்க போகிறாரு. நிறைய விஷயங்கள் நடந்தது இன்னைக்கு. வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். உங்களுக்கும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சாய் சகோதர சகோதரிகளும், அதாவது உங்களை தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஏதோ நம்ம சேனல் பார்க்குறதுனால நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. தயவு செஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போடுவேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்தது. நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எப்படி விவரித்து சொல்கிறதுன்னு தெரியல. அது சரியாக உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாளைக்கு பதிவில் நான் கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப வேலை எனக்கு முடியலை என்னாலையும். இன்றைக்கி நான் வீடியோ போட வேணாம்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சந்தோஷத்தில் என்னால் பேசாமல் இருக்க முடியலை. அதனால தான் வீடியோ இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவே போட வேணாம்னு நினச்சேன். ஆனால் போட முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ கூட பார்த்திங்கன்னா ரொம்ப இக்கட்டான நிலையில் இந்த வீடியோ வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். சந்தோஷத்தை வந்து முழுசாக சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, வார்த்தை தடுமாறும். இப்போ நான் பேசுகிறேன்னா இதை உளர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க. எப்படி சொல்கிறதுனே தெரியல. நாளைக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சம் நான் நார்மல் ஆகிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி என்னால் பேச முடியலை, இன்னும் அந்த சந்தோஷத்துலேருந்து மீண்டு வரலை. நாளைக்கும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை நம்மளோட சாய் நமக்கு கொடுக்க போகிறாரு. அதையும் நான் முழுசாக வாங்கி உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து பகிர்ந்து கொடுக்க போகிறேன். நம்ம எல்லாரும் அனுபவிக்க போகிறோம். நாளைக்கு முடிஞ்சால் அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நாளைக்கு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது திங்கக்கிழமை வீடியோவில் நான் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு. சந்தோஷமா எப்படின்னே தெரில. ரொம்ப கஷ்டப்படுறவன்ட்ட திடீர்னு அடுத்த நாள் காலை, இப்போ நான் திடீர்னு நாளைக்கு காலைல எந்திரிச்சுப்பா எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவனோட வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் ஒருத்தன். திடீர்னு காலைல எந்திரிச்சு பார்க்குறான், அவனோட பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு பல கோடி ரூபா பணம் இருந்தால் எப்படி இருக்கும்? ஹார்ட் அட்டாக் வந்துடும்ல. அந்த மாதிரி தான் இப்போ நானும் இருக்கேன். ரொம்ப காஞ்சி போன ஒருத்தன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கடன் அது இதுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க அக்கௌண்ட்டில் பல கோடி ரூபா பணம் வந்திருக்கு அப்படின்னு மெசேஜ் காலைல எந்திரிச்சோடனே பார்த்தா எப்படி இருக்கும்? ஹார்ட் அட்டாக் வந்துடும் எனக்கெல்லாம். சந்தோஷத்தெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேன் நான். அந்த மாதிரி தான் ஒரு நிகழ்வு. அதனால் என்னால் விவரித்து சொல்ல முடியல. நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சொல்கிறேன். நாளைக்கு எனக்கு வேலை ரொம்ப டைட்டாக தான் இருக்கும் இங்கே. ஏன்னா பாபா அப்படி ஒரு வேலை கொடுத்துருக்காரு நமக்காக, எல்லாருக்காகவும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் மறக்காத நாளாக இருக்க போது வருகிற வியாழக்கிழமை. போன வாரம் வியாழக்கிழமை பாபாவோட 107வது மகா சமாதி நாள். நம்ம எல்லாரும் 107 கிலோ கோதுமை வந்து கொடுத்தோம் நம்ம சேனல் சார்பாக. 108 தேங்காய் கொடுத்தோம். பாபாவுக்கு புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தோம். சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டார். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பாபாவோட ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் ஆயிடுச்சு, அதை சொல்ல வரல நான். அது கிடையாது, அது கிடையாது. நீங்கள் எதுவுமே கெஸ் பண்ணாதீங்க. சரி, நீங்களே கெஸ் பண்ணுங்கள், என்னவா இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறது, நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை பார்க்க போகிறீங்க. நிறைய எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக அனுபவிக்க போகிறீங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு. இதுக்கு மேலே வேறு எதுவும் வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வீடியோ, அதாவது ஒரு வீடியோவில் நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க, இதுக்கு மேலே எனக்கு எதுவும் வேணாம் நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தால் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடுவேன், அப்புறம் முழுசாக அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் இப்போ பேசாமல் இருக்கேன். அவசரத்தில் ஏதாவது போட்டு உளறிட்டு இருக்கக்கூடாது, இப்பயே உளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டு தான் இருக்கணும். சரி, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. எல்லாருக்கும் நம்ம பாபாவோட ஆசீர்வாதம் வந்து கிடச்சிருச்சு. உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்குமே கிடச்சிருச்சு. வியாழக்கிழமை அன்னைக்கு அதை வந்து உணர்வீங்க. உண்மையாக தான் சொல்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன், உண்மையாக தான் சொல்கிறேன். எல்லாருக்கும் சாயோட ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு. நம்ம சாய் குடும்பத்தில் ஒரு சில பேருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லணும். அதை நான் கொஞ்சம் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நான் மறந்துடுவேன். அதனால தான் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சாரா பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து 4வது பிறந்தநாள். சாரா பாப்பாவுக்கு நம்ம எல்லாரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கங்கா பாலன் சகோதரிக்கு 50வது பிறந்தநாள். கங்கா பாலன் சகோதரிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கலைவாணி சகோதரிக்கும் இன்னைக்கு வந்து 33வது பிறந்தநாள். கலைவாணி சகோதரிக்கு 33வது பிறந்தநாள். அவங்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த லட்சுமிதா பாப்பாவுக்கு இன்னைக்கு வந்து 5வது பிறந்தநாள். லட்சுமிதா பாப்பாவுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். யாரோட பேராவது விட்டு போயிருந்துச்சுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு ரொம்ப வேலை அதிகமாக இருந்தது. வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் சரியாக செக் பண்ண முடியல. நிறைய நண்பர்கள் வந்து நிறைய மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. தேவையில்லாத மெசேஜ்கள்லாம் வந்து அனுப்பாதீங்க தயவுசெய்து. முக்கியமாக வந்து ஏதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஏதாவது சொல்லணும், இல்லை திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் ஏதாவது வேணும், அதுனா மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இந்த மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்றைக்கி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த சந்தோஷத்தை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு நினைக்கும் போது அதை விட எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, அப்படியே குதிக்கலாம் போல் இருக்குது. யாராவது என் பக்கத்தில் மட்டும் இப்போ இருந்தாங்கன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவேன். அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன். தவறாக எடுத்துக்காதீங்க, சந்தோஷத்தில் சொல்கிறேன். எப்படி விவரிக்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு சாய். ஆனால் இந்த விஷயம் எப்படி இதை சொல்கிறதுன்னு தெரியல, ஒட்டு உளறிக்கிட்டு இருக்கேன். சரி, உங்களுக்கு சின்னதாக ஒரு க்ளூ மட்டும் கொடுக்குறேன். பாபா வந்து தேரில் வந்து பவனி வந்தார்ல, அதாவது பல்லக்கில் வந்தது கிடையாது, தேரில் வந்தது. அதாவது விஜயதசமி அன்னைக்கு பாபா வந்து தேரில் வந்து பவனி வந்தார். வியாழக்கிழமை, அதான் அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை நைட்டு 12 மணிக்கு அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணேன். கனவிலும் கிடைக்காத தரிசனம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நான் எதை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கு வந்து புரியும். அந்த வீடியோவோட ஆரம்பத்தில் நான் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தேன். நான் பேசும்போது ஏதோ அந்த அவசரத்தில் நான் ஏதோ பார்த்து பேசி வந்து எதுவுமே நான் கரெக்ஷன் கூட பண்ணலை, செக் பண்ணாமல் அப்லோடும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப தேவையில்லாததெல்லாம் பேசியிருக்க மாதிரி இருக்குது, இதெல்லாம் பேசாமல் அவாய்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அது காரணமாக தான் அதை பேசியிருக்கேன்.
அது சாய் தான் என்னை பேச வச்சிருக்காரு. சாய் பேச வச்சாரா இல்லை நான் பேசுனதை சாய் கேட்டுட்டாரா, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இல்லை நீங்கள் கேட்டதுனால இப்படி நடந்திருக்கா, என்னமோ நடந்திருக்கு. ஆனால் அது நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயம். கொஞ்சம் கூட கனவுல கூட நினைக்காத ஒரு விஷயம் நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வரைக்கும் எனக்கு நடக்கும். அதை நீங்கள் வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் அனுபவிக்க போகிறீங்க. எனக்காக இந்த அற்புதத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கல. என்னடா எதுன்னு சொல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்களா? நாளைக்கு நாளான்னைக்கு பாருங்கள், செவ்வாய்க்கிழமை பதிவில் சொல்லுவேன். வியாழக்கிழமை காலையில் 8 மணிக்கு அந்த பதிவு வந்துடும் உங்களுக்கு. நாளைக்கு நாளான்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் சொல்லிடுறேன் என்ன சந்தோஷமான விஷயம், வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்க, சாய் எப்படிப்பட்ட சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்காரு உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும். வேறு எங்கேயுமே இப்படிப்பட்ட சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க உங்கள் வாழ்க்கையிலேயே. அந்த வியாழக்கிழமை காலையில், வருகிற வியாழக்கிழமை காலையில் 8 மணிக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகுது அந்த ஒரு வீடியோ. அதாவது நம்ம சாயி அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. ஆல்ரெடி அள்ளி அள்ளி கொடுத்துட்டாரு நம்மளோட சாயி. அதை நீங்கள் அனுபவிக்கிறது மட்டும்தான் இன்னும் பாக்கி. வியாழக்கிழமை அன்னைக்கு அனுபவிச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் காத்துருங்க. எதுக்காக காத்திருக்கேன்னு தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இந்த கவிஞர்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, காதலில் காத்திருக்கிறது கூட சந்தோஷம்தான் அப்படின்னு. அதான் நம்ம சாய் மேலே வச்சுருக்க அந்த காதல் இருக்குல்ல, அந்த காதலோடு நம்ம கொஞ்சம் காத்திருப்போம், சந்தோஷமாக தான் இருக்கும் அதுவும் கூட. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடியோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நாளைக்கு சொல்லிடுறேன். திங்கக்கிழமை நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன்னா ப்ராப்பராக நான் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு நான் ப்ராப்பராக பேசி என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சொல்ல முடியலைன்னா அடுத்த நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு திங்கக்கிழமை முடிஞ்சால் உங்களுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். முடியலைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீடியோவில் நான் சொல்லுவேன். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்கன்னு நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. சரி, இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் நான் டைம் தரேன். நீங்கள் இந்த 2 நிமிஷம் சாய்க்கு வந்து, சாய் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறீங்கன்னு தெரியும், வியாழக்கிழமை அன்னைக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்க போகிறீங்க, அதுக்காக உங்களுக்கு வந்து நன்றி சாயி அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் 2 நிமிஷம் நான் டைம் தரேன். இந்த 2 நிமிஷம் அந்த துவாரகாமாய்க்கு போயிட்டு இந்த பதிவு வந்து முடியும். அது வரைக்கும் நான் பேசாமல் அமைதியாக இருக்க போகிறேன். நீங்கள் சாய் கிட்ட பேச போகிறீங்க, அவருக்கு நன்றி சொல்ல போகிறீங்க. அவர்கிட்டயே கேளுங்களேன், என்ன சந்தோஷத்தை பாபா கொடுக்க போகிறீங்க எங்களுக்கு, நாகராஜ் சொல்ல மாட்டேங்கிறான், நீங்களாவது சொல்லுங்கள் பாபான்னு அவர்கிட்ட கேளுங்க. அவர் ஏதாவது சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு கெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். சரி, நான் பேசுகிறத நிப்பாட்டிக்கிறேன். 9 நிமிடம் ஆகிருச்சு. இன்னும் 1 நிமிஷம் மட்டும்தான் இந்த பதிவு இருக்குது. உங்கள் சாய்கிட்ட பேசுங்க. அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுட்டு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.